அனைவருக்கும் வணக்கம். இந்த அவசர ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம், நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மிக கொடூரமாக முடிவடை முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த எங்களுடைய விடு தமிழர் தேசிய விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்ட விதம், அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தமிழின படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் போன்றவற்றுக்காக கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் போன்ற பிரச்சனைகளுக்காக பதினாறு ஆண்டுகளாக நீதிக்காக தமிழினம் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே இன்று தமிழர் தரப்புகளிலேயே பலரை ஒரு குழப்ப நிலைக்கு இட்டுச் செல்வதாக ஒரு சிலருடைய நடவடிக்கைகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சர்வதேச எதையுமே பண் பண்ணாது என்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தின் மூலம் அழுத்தங்கள் போதிய பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னை பொறுத்தளவிலே நான் பதினைஞ்சு தடவைகளுக்கு மேல் ஜெனீவா கூட்டத்தொடர்களுக்கு சென்று வந்தவன் என்ற வகையிலே அங்கு அவர்களுடன் பேசுகின்ற பொழுது நாட்டிலிருந்து இந்த கோரிக்கை வர வேண்டும், மக்கள் இதிலே போதிய அளவு அக்கறை காட்டவில்லை, வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் அக்கறை மாற்றம் காட்டினால் போதாது என்ற கருத்துப்பட சொல்லியிருந்தார்கள். அவை நாங்கள் விரக்தி அடைந்து இது சரிவராது சரிவராது என்று சொல்லிக் கொண்டு போகின்ற அது எதிரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வாய்ப்பாக அமையும். இப்பொழுது கூட இலங்கையில் இருக்கக்கூடிய பல மனித உரிமை அமைப்புகள் சிங்கள அமைப்புகளாக இருந்து கொண்டு பழைய பழைய பிரச்சனைகளை கிளறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேண்டுமென்றால் ஜேவிபி காலத்திலே நடைபெற்ற இலங்கை அரசாங்கத்தினால் செய்யப்பட்ட படுகொலைகளை கூட இழுத்து விடுற மாதிரியான கணக்குகள் போய்கொண்டிருக்கிறது. அது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் திரு விஜித ஹேரத்தின் மூலமும் தெரிய வருகின்றது. ஆகவே இந்த பிரச்சனையிலே நாங்கள் எங்களுடைய வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். எதிரி மற்றவன் என்ன செய்கிறான் என்பதற்கு மேலதிகமாக நாங்கள் இதை நோக்கி சரியாக அணிவகுத்தோமா என்றால் நடைபெற்றது இனப்படுகொலை என்று சொல்வதற்கு எங்களுக்கு இந்த போர் முடிவடைந்து ஏறக்குறைய ஒரு ஏழு ஆண்டுகள் எடுத்தன. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே போர் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வரை பத்து பன்னெண்டு வருஷங்கள் கடந்துதான் மூன்று தமிழ் தரப்புகள் சேர்ந்து இனப்படுகொலை என்பதை கையெழுத்திட்டு அனுப்பி வைத்திருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலே. அதிலே ச மறைந்த தலைவர் சம்பந்தர் ஐயா அவர்களும் திரு விக்னேஸ்வரன் ஐயா அவர்களும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கையெழுத்திட்டு அனுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே வடக்கு மாகாண சபை இனப்படுகொலை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கட்டுப்பாட்டில் வடக்கு மாகாண சபை இருந்தும் வடக்கு மாகாண சபை ஏகமனதாக நிறைவேற்றக்கூடிய நிறைவேற்றியும் கூட அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலை இருந்தது. ஆனால் அதனுடைய ஆரம்பகால தலைவர்கள் தலைவர்கள் அமிர்தலிங்கம் போன்றவர்கள் ஏன் எண்ப எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இனப்படுகொலை காலத்திலே பாரத பிரதமர், அன்றைய பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள், இந்திய பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே இந்தியாவுடைய இரண்டு சபைகள் இருக்கின்றன. பாராளுமன்றத்திலே கீழ் சபை என்று சொல்லப்படுகின்ற லோக்சபா, மேல் சபை என்று சொல்லப்படுகின்ற ராஜ்யசபா, மாநிலங்களவை என்று சொல்லப்படுகிற எம்எல்ஏக்களிலிருந்து தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த அவையிலே அவர் பேசுகின்ற பொழுது இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலை என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்தியாவுடைய தூதுக்குழுக்கள் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலை பற்றி விளங்கப்படுத்துவதற்கு அனுப்பப்பட்டது. அவ்வாறு நகர்ந்த விடயங்கள் எல்லாம் வேறு. அது எல்லாத்தையும் மறந்து திருப்பி திருப்பி இனப்படுகொலை நிரூபிக்க முடியாது என்று இப்பொழுது வியாக்கியானம் சொன்னார்கள். இப்பொழுதுதான் செம்மணிக்கு பிறகு இனப்படுகொலை நியமிக்கப்ப நிரூபிக்கப்படலாம் என்ற கருத்தை எங்கட தரப்பினர் சொல்லப்படுகிறார். அவை நாங்கள் போராடுவதால் அழுத்தம் கொடுப்பதால் ஒன்றும் ஆகாதென்ற அல்ல, அது தமிழின படுகொலை என்ற விஷயம் இன்றைக்கு சொல்லி, இன்றைக்கு செம்மணியிலே எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருப்பது போல பு புதகுழி தோண்டப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலே வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த மண்டை ஓடுகள், மனித எலும்புக்கூடுகள் இன்றைக்கு இதற்கு உதவியாக இருக்கின்றது. அது அது அதை குழப்புவதற்கு வேறு வேறு இடங்களும் கொண்டு செருகப்படுகின்றன. எது எவ்வாறு செருகப்பட்டாலும் நாங்கள் இதை நோக்கி நகர்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். அதே போல் சர்வதேச வா பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று மாகாண சபை கலைப்பு கலைக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அதான் அன்றைக்கு தான் அமெரிக்காவிலே ரெண்டாயிரம் செப்டம்பர் பதினொன்றிலே தான் ரெண்டாயிரம் ஆண்டிலே ரெட் ட்வின் டவர் ரெட்டை டவர் கோபுரம் தகர்க்கப்பட்ட அதே தினத்திலே தான் நாங்கள் நிறைவேற்றிய தினம் பொது வாக்கெடுப்பு தேவை. இதை விட அஞ்சாறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையே இது பொது வாக்கெடுப்பு என்ற ஒரு வார்த்தையை பாவித்திருந்தது. இல்லை, அங்கேயே அரசியல் தீர்வு வராது என்று சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது பார்த்தாங்கன்னா அரசியல் தீர்வை பற்றி பேசுகிறார்கள். மாகாண சபை அரசியல் தீர்வு, மற்ற தீர்வு என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இதைவிட பலஸ்தீனத்துக்கான அங்கீகாரத்தை பற்றி வழங்குகிறார்கள், அங்கே தீர்வை பற்றி பேசுகிறார்கள், சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கின்றோம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு கூட நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரித்தானியா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இலங்கை இரட்டை வேடம் போடுவது போல் இருக்கின்றாலும் இலங்கை இப்பொழுது அங்கீகரிக்கின்ற நிலைமைக்கு செல்லாது. ஆனால் நாங்கள் ஈழத்தமிழர்கள் சார்பில் நாங்கள் ஒன்றை சொல்ல விரும்புகின்றோம். நாங்கள் பலஸ்தீன மக்களுடைய அந்த அவருடைய அவலத்தை நாங்கள் எங்களை நாங்கள் அனுபவித்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் அவர்களுடைய அந்த தனிநாட்டுக்கான அந்த பிரகடனத்தை அதுக்கு நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். அதற்கு சம்மதம் வழங்கி ஆதரவு வழங்குகின்ற நாடுகளுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். இந்த சூழ்நிலையை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒவ்வொன்றாக நகர்த்த வேண்டும். இப்பொழுது பார்த்தோமாக இருந்தால் சர்வதேச ஒத்துழைப்பு அல்லது சர்வதேச தொழில்நுட்பத்தை நாங்கள் பயன்படுத்த தயார் என்று இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இது கொஞ்சம் பூசி விடுகிற விடயங்கள். செஞ்சிலுவை சங்கத்தை கேட்கிறார்கள். அப்படின்னா செஞ்சிலுவை சங்கத்தை அனுப்பி போட்டு படக்கு பட மண்ணில் அடித்தது போல இல்லை, சர்வதேச தலையீடு தேவை என்ற நிலைமை. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே நல்லாட்சி அரசாங்கம் இருந்த பொழுது அன்றைய அமைச்சராக இருந்த மறைந்த மங்கள சமரவீர அவர்கள் வந்து பேசி ஒரு இலங்கை அரசாங்கம் அனுசரணை வழங்குவதாக கூறி இணை அனுசரணை கோஸ்பான்சர்ஸ் என்று சொல்வார்கள், அதை வழங்குவதாக சொல்லித்தான் ஏகமனதாக அந்த தீர்மானம் முப்பதின் கீழ் ஒன்று என்ற தீர்மானம் அக்டோபர் மாதம் ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது அதுக்கு செய்துவிட்டு இன்றைக்கு பத்து வருஷங்கள் கடந்து விட்டன. அன்றைக்கே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைகளை வைத்து நான் பெரும்பாலானவர்கள் அதை ஆதரித்து நின்ற பொழுது தமிழர் தரப்பிலே நாங்கள் ஒரு சிலர், திருமதி அனந்த் சசிதரன், அதே போல திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், திரு செல்வராஜ கஜேந்திரன், நான் போன்றவர்கள் என்று இது ஒருபோதும் இலங்கை அரசாங்கம் செயற்படுத்தாது என்று கூறியிருந்தோம். நடந்தது என்ன? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னமும் அஞ்சு ஆறு ஆண்டுகளுக்கான கால அட்டவணைகள் போடப்பட்டிருக்கின்றன. ஓரல் வாய்மூல அறிக்கை வரும், எழுத்துக்குள்ள அறிக்கை வரும், இவை போன்றது. எல்லாவற்றையும் விட ஆவணங்களை திரட்டுவதற்காக, சாட்சியங்களை திரட்டுவதற்காக அவர்கள் முடிவெடுத்தவோடு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அன்றைக்கு அதெல்லாம் தேர் சேகரிக்கப்பட்டு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டது. ஆகவே இதை வைத்துக் கொண்டு நாங்கள் தள்ளி தள்ளி கொண்டு போய் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசிக்கு கொண்டு செல்ல வேண்டும். அங்கே நாடுகளை தண்டிக்க முடியாது, தனிநபர்களை தான் தண்டிக்க முடியும். அதே போல் ஐசிஜே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு மேலதிகமாக சர்வதேச நீதி நீதிக்கான நீதிமன்றமாக ஐசிஜே இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ஸ்க்கு மேலதிகமாக ஐசிஜே என்று இருக்கிறது. அங்கே நாடுகள் தான் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும். ஆகவே நாங்கள் இன்றைக்கு எத்தனையோ நாடுகளை தேடி பிடிச்சு ஒரு நாட்டையாவது பிடிக்க முடியாமல் இருக்கிறது. அதில் புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டும். ஒருவரை கொண்டாவது வழக்கை தாக்கல் செய்தால் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். முடியாது என்று இல்லை. இப்பொழுது அவர்கள் சொன்ன விடயங்கள் எல்லாம் அங்கீகரி மற்ற விடயங்கள் அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பதெல்லாம் எங்களுக்கு ஒரு உந்து சக்தி. இதைத்தான் தெரிவிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே பேரறிஞர் அண்ணா அண்ணா அவர்கள் அண்ணா மறைந்த இன்றைக்கு எத்தனையோ ஆண்டுகளாகிவிட்டன. அறுபத்தொன்பதாம் ஆண்டிலே மறந்தார் என்றால் இதை பாருங்கள், ஐம்பத்தாறு ஆண்டு. அவர் புனித பாப்பரசரை சந்தித்த பொழுது ஐந்து நிமிடங்கள் உரையாற்ற சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. பிறகு அண்ணா அஞ்சு நிமிஷம் உரையாற்றியதை பார்த்து பாப்பரசர் சொல்லியிருக்கார், நீங்கள் மேலதிகமாக பேசலாம் என்றால் ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அவர் பேசியிருக்கிறார். அப்பொழுது இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பிடித்து வைத்திருந்தார்கள். அது இவர்களுடைய